தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சியை தொடங்கி ரெண்டே வருஷத்துல அசுர வளர்ச்சியை நோக்கி நகர்கிறது. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சிக்குமே இல்லாத அளவுக்கு மிக பெரிய வரவேற்பும் வளர்ச்சியும் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கட்சி தாங்க ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு தரப்பும், மற்றொரு தரப்பு அட அதெல்லாம் இல்லைங்க, நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்களும் தான் கட்சியை ஆரம்பிச்சாரு, உலக நாயகன் திரு கமல் அவர்களும் தான் கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்கெல்லாம் ஜெயிச்சுட்டாங்களா என்ன? அதே தாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கும், இவங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும் பேசிட்டு வராங்க. இதுல எது நடக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு? வாங்க இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. தமிழக மக்களால பெரிதும் அறியப்பட்ட நடிகர் திலகம் திரு சிவாஜி அவர்கள் கட்சி தொடங்கத்துக்கு முன்னாடி சில வருடங்கள் திமுக இருந்தாரு. அதுக்கு பிறகு இந்திய நேஷனல் காங்கிரஸ் கட்சியில இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்ற கட்சியை தொடங்கினாரு. அந்த கட்சியை தொடங்கி முதல் தேர்தல்ல திருமதி ஜானகி அம்மா அவர்களோட இணைஞ்சி அஇஅதிமுக கூட்டணி பலத்தோட தேர்தலில் போட்டியிட்டாரு. அந்த தேர்தல்ல அவரும் தோல்வி அடைஞ்சு அந்த கட்சியோட நிர்வாகிகள் அனைவருமே தோல்வி அடைஞ்சாங்க. உடனடியா தன்னுடைய கட்சிய ஜனதாதால் அப்படின்ற கட்சியோட இணைச்சிட்டாரு. அதே மாதிரி தமிழக மக்களால பெரிதும் அறியப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் நடைபெற்ற தேர்தல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே தனித்து போட்டியிட்டாரு. அந்த தேர்தல்ல அவர் மட்டும்தான் ஒரே ஒரு இடத்துல ஜெயிச்சாரு. அவரோட போட்டியிட்ட எல்லாருமே தோல்வி அடைஞ்சாங்க. இருந்தாலுமே அவங்க சந்திச்ச அந்த முதல் தேர்தல்ல அதுவும் தனித்து போட்டியிட்டு eight point three eight percentage எட்டு புள்ளி முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கினாரு. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலையும் மீண்டும் தனித்தே போட்டியிட்டாங்க. நாற்பது இடங்கள்ல போட்டியிட்டதுல நாற்பது இடங்கள்லயும் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் கூட அவங்க போன வாட்டி வாங்கின ஓட் பர்சன்டேஜை விட இந்த எலெக்ஷன்ல ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ராவே வாங்கியிருந்தாங்க. அதாவது ten point nine seven percent இந்த எலெக்ஷன்ல இவங்க ஓட்டு வாங்கியிருந்தாங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்ல அஇஅதிமுக கூட்டணியோட இணைஞ்சு நாற்பது இடங்கள்ல போட்டிட்டாங்கங்க. அவங்க போட்டிட்ட நாற்பது இடங்கள்ல இருபத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சிட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாம அந்த தேர்தல்ல அவங்க வாங்கின ஓட்டு செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ், அதாவது ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கினாங்க. இது எல்லாத்தை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தேர்தல்ல இருபத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்ச அந்த கட்சியினுடைய தலைவர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் தமிழக சட்டமன்றத்தோட எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாருங்க.
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்ல என்டிஏ கூட்டணியோட இணைஞ்சு பதினாலு இடங்கள்ல போட்டியிட்டாங்க. ஆனா அவங்க போட்டியிட்ட பதினாலு இடங்கள்லயும் தோல்வி அடைஞ்சதோட அஞ்சு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகள் மட்டும்தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்ல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு புதிய கூட்டணியை ஆறு கட்சிகள் சேர்ந்து உருவாக்கி போட்டிட்டாங்க. அதுல கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களை முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்தி போட்டியிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில போட்டியிட்டதுல ஒரு தொகுதியில கூட இந்த கூட்டணி ஜெயிக்கலங்க. அதுல தேமுதிக நூத்தி அஞ்சு இடங்கள்ல போட்டியிட்டாங்க. அவங்களும் ஒரு இடத்துலயும் ஜெயிக்கலங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா இந்த தேர்தல்ல இந்த கூட்டணி பல இடங்கள்ல டெபாசிட் இழந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்ல என்டிஏ கூட்டணியோட இணைஞ்சு நாலு இடங்கள்ல போட்டிட்டாங்கங்க. அந்த நாலு இடங்கள்லயும் தோல்வி அடைஞ்சு ரெண்டு புள்ளி பதினேழு சதவீத வாக்குகள் மட்டும்தாங்க வாங்கினாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திரு டிடிவி தினகரன் அவர்களோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணியில இணைஞ்சு அறுபது இடங்கள்ல போட்டிட்டாங்கங்க. ஆனா அந்த அறுபது இடங்கள்லயே அவங்க தோல்வி அடைஞ்சு வெறும் zero point four three percent ஓட்டு மட்டும்தாங்க வாங்கினாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் கேப்டன் அவர்கள் உடல்நலக் குறைவால் மறைஞ்சிட்டாரு. கேப்டன் இல்லாத இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்ல அந்த கட்சி அஇஅதிமுக கூட்டணியோட இணைஞ்சு அஞ்சு இடங்கள்ல போட்டிட்டாங்கங்க. அவங்க போட்டியிட்ட அஞ்சு இடத்துலயுமே தோல்வி அடைஞ்சு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் மட்டும்தாங்க வாங்கினாங்க. அடுத்தபடியா உலகநாயகன் திரு கமல் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கினாருங்க. அந்த கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்ல தனித்து முப்பத்தி ஏழு இடங்கள்ல போட்டிட்டாங்கங்க. ஆனா அந்த முப்பத்தி ஏழு இடங்கள்ல அவங்க தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம அவங்க வாங்கின ஓட்டு பாத்தீங்கன்னா வெறும் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் செவன் மட்டும் தாங்க. முதல் தேர்தல்ல பெரிய அளவுல இவங்களால ஜெயிக்க முடியலனா கூட ஓரளவுக்கு கணிசமான வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கலாம். ஆனா அதை கூட வந்து இந்த கட்சியால வந்து வாங்க முடியல. அதுக்கான காரணம் என்ன அடுத்தடுத்து பார்ப்போம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்ல திரு கமல் அவர்களின் மக்கள் நீதி மய்யம் அந்த கட்சியோட தலைமையில கூட்டணி அமைச்சு நூத்தி எண்பத்தி மூணு இடங்கள்ல மக்கள் நீதி மய்யம் போட்டிட்டாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட அவங்க வெற்றி பெறவே இல்லை. அது மட்டும் இல்லாம இவங்க வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் இரண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதம் மட்டும் தாங்க வாங்கியிருந்தாங்க. இவங்க மட்டும் இல்ல, இந்த கூட்டணியில போட்டியிட்ட எல்லா கட்சியுமே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இந்த தோல்வியை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம் போட்டியிடவே இல்லைங்க. அதுக்கு பதிலா திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இதன் மூலம் அந்த கட்சியினுடைய தலைவரான உலகநாயகன் திரு கமல் அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு வழங்கப்பட்டதுங்க.
இப்ப நம்ம பார்த்த இந்த மூணு தலைவர்களுமே தமிழக மக்களால பெரிதும் அறியப்பட்ட புகழ்பெற்ற நபர்கள். இருந்தாலும் கூட தமிழகத்துல இவங்களால ஜெயிக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது திரு விஜய் எப்படி இந்த களத்துல ஜெயிக்க போறாரு? தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைப்பது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம், தமிழக அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு கட்சிக்கு தேவையான அடிப்படையான விஷயம் பூத் கமிட்டிங்க. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் நல்ல வலுவான ஒரு பூத் கமிட்டி வச்சிருக்கிற ரெண்டே கட்சி, ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. தேசிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சி கிட்ட கூட அந்த அளவுக்கு ஒரு வலுவான பூத் கமிட்டி இல்ல. அதே மாதிரி நடிகர் திலகம் திரு சிவாஜி அவர்களா இருக்கட்டும், கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், உலகநாயகன் திரு கமல் அவர்களா இருக்கட்டும், இவங்க ஆரம்பிச்ச எந்த ஒரு கட்சியிலுமே வலுவான பூத் கமிட்டி இல்லாததே இவங்க தோல்விகளுக்கு காரணம். இதுல கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய போது பெரிய அளவுல கூட்டம் இருந்தா கூட ஓரளவுக்கு சில இடங்கள்ல மட்டும்தான் பூத் கமிட்டி இருந்தது. அதுவே அவங்க ஒரு சில இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாம கணிசமான வாக்கு சதவீதம் வாங்குறதுக்கும் காரணமா இருந்தது. ஆனா உலகநாயகன் திரு கமல் அவர்கள் கட்சி தொடங்கிய போது அவர் கட்சியில மேல் மட்டத்துல வேலை செய்யக்கூடிய நிர்வாகிகள் அதிக அளவுல இருந்தா கூட, குறிப்பா மருத்துவர்கள், பொறியாளர்கள், பட்டம் பெற்றவர்கள்னு நிறைய பேர் இருந்தா கூட அந்த கட்சியில கீழ்மட்டத்துல களத்துல வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அந்த அளவுக்கு இல்ல. அதுலயும் குறிப்பா வலுவான பூத் கமிட்டின்னு ஒன்னே இல்லவே இல்லை. இதுதான் தமிழகத்துல எவ்வளவோ புகழ்பெற்ற நபர்கள் வந்தா கூட ஜெயிக்கவே முடியாததுக்கு காரணமா இருக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகன்ற கட்சியை தொடங்கி ரெண்டே வருஷத்துல பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் களத்துல இருக்கிறத பாக்குறோம். அதிலும் குறிப்பா பூத் கமிட்டிக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க களத்துல. இதுதான் இவர்களுடைய பலத்தை காட்டுது. மத்த கட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி எப்படி அமைக்கலாம், யார் அங்க உட்கார வைக்கிறது, ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லி மீட்டிங் போட்டு பேசுவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல இந்த பூத்துல நான் தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பூத்துக்கே பல பேர் போட்டியிட்டு சண்டையிடுவதை நாம பாக்குறோம். இதே இவர்களோட கூடுதல் பலமாவும் இருக்கு. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாலே போஸ்டர் பேனர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த போஸ்டர் பேனர்ன்றது தான் அந்த கட்சியையும் அந்த சின்னத்தையும் அந்த தலைவர்களையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். டெய்லி மக்கள் வந்து பார்க்கும்போது போஸ்டர் பேனர்ல அந்த கட்சியையும் தலைவர்களையும் ஞாபகம் வச்சுட்டே இருப்பாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் நம்ம எங்க பார்த்தாலும் திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சியோட போஸ்டர் பேனர் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா தற்போது எங்கு பார்த்தாலும் திரு விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற போஸ்டர் பேனரை பரவலா பார்க்க முடியுதுங்க. இதுல இருந்தே டெய்லி மக்கள் வந்து திரு விஜய் அவர்களையும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பார்க்கிற அளவுக்கு களத்துல அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சு அந்த கட்சியை மக்களிடத்துல கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய களப்பணி இப்படி இருக்க இது இல்லாம இவங்க வச்சிருக்கிற உறுப்பினர் ஆப்ல இது வரைக்கும் ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றது பொய்யாவே இருந்தா கூட ஒன்றரை கோடிலாம் இல்லைங்க, அது பொய்யுங்க அப்படின்னு அதுல பாதிய நம்ம வந்து மைனஸ் பண்ணிட்டு பார்த்தா கூட எழுபத்தி அஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தா தமிழகத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா ரெண்டு கோடி வாக்குகள் வேணுங்க. அப்போ இப்பவே இவங்க எழுபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்கள் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இது மட்டும் இல்லாம உறுப்பினர் அல்லாத பலரும் தமிழக வெற்றி கழகத்தின் மேல ஒரு ஈர்ப்புல தான் இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இளைஞர்கள் மற்றும் மகளிர் அதிக அளவுல இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இல்லத்தரசிகள் ஒவ்வொருவரும் நாங்கள் விஜய் அண்ணாவுக்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்றத நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இப்படி இவர்களோட கட்சி பலம் நிறைந்ததாக ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவோட உதவி. திரு சிவாஜி அவர்களா இருக்கட்டும், திரு விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், அவங்க கட்சி தொடங்கிய காலத்துலலாம் சோசியல் மீடியா இப்ப இருக்கிற மாதிரி இல்ல. அதுவே அவங்களுக்கு ஒரு பின்னடைவாகவும் இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாட்டுல நடக்கும் நல்லது கெட்டது அனைத்தையும் மக்கள் பார்வைக்கு கொண்டு செல்வது சற்றே கடினமான ஒன்றாக தான் இருந்தது. ஆனா இப்ப இருக்கும் காலகட்டத்துல உடனுக்குடன் நாட்டுல நடக்கும் நல்லது கெட்டது அனைத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. உடனே உடனே மக்கள் பார்வைக்கு போயிட்டு இருக்குது. ஊடக வளர்ச்சி மக்கள் கிட்ட செய்தியை சேர்க்க பலமாகவும் இருக்கிறது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, சமீப நாட்கள்ல தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டங்களை பார்க்கும்போது இதுவரைக்கும் வராத ஒரு கூட்டம், அதுலயும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் வருகிறார் என்றால் ஒரு சாதாரண பரப்புரை கூட மாநாடு மாதிரி நடக்குதுங்க. மக்களோட கூட்டம் அலை மோதுவதை நம்ம அனைவருமே பார்த்து வருகிறோம். இந்த கூட்டம்லாம் ரசிகர் கூட்டங்க, இதெல்லாம் ஓட்டாவே மாறாதுங்க அப்படின்னு ஒரு தரப்பு பேசிட்டு வராங்க. ஆனா சமீபத்துல நடந்த கூட்டம் மாநாடுன்னு அந்த கட்சியினுடைய எந்த நிகழ்வுக்கு வந்தவங்களையும் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் சில மணி நேரங்கள் அங்கேயே இருந்ததை நம்ம டிவிலேயே பார்த்துட்டு இருக்கிறோங்க. இவங்க ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் அப்படின்னா அவர் வர்றதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வந்துட்டு அவர் வந்ததும் அவரை பார்த்த உடனே கிளம்பி போயிருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம முன்னாடி நாளே வந்துடுறாங்க. அதுவும் இல்லாம அவர் கிளம்பி போனதுக்கு அப்புறமும் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பி போறாங்க. உண்மையாவே இவங்க ரசிக கூட்டம் அப்படின்னா அவங்க வந்து அவரை பார்த்துட்டு உடனே போயிருக்கலாம் இல்லைங்களா? ஆனா அப்படி இல்லாம இவங்க அவர் மேல வெறித்தனமான அன்போ அளப்பரிய காதலும் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படுகிறது. இது ஓட்டா மாறுமா இல்லையா, இது ரசிகர் கூட்டமா அப்படின்றது இதுல இருந்தே வெளிப்படுகிறது. இவர்களை பார்த்தா எப்போ தேர்தல் வரும், எப்போ நாங்க போய் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு காத்திருக்கிற மாதிரி இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்போதும் இல்லாத அளவுக்கு இதுவரை வாக்கு செலுத்தாதவர்கள் இந்த முறை வாக்கு செலுத்த வருவார்கள் என்று எண்ணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழகத்துல வாக்குப்பதிவு சதவீதம் சற்று அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்றதும் ஓரளவுக்கு எண்ணப்படுகிறது. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.